ஸோ ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Midnight Gamer Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிராணி தான். சாதாரண கிராணி இல்லை, கட்டையை தூக்கிட்டு பல்லு விளக்காத கிராணி. ஸோ அதுவும் கிறிஸ்மஸ் வெர்ஷனில் தான் நம்ம இன்றைக்கி ப்ளே பண்ண போகிறோம். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி ஓகே, டே ஒன் எப்படா வரும்? சீக்கிரம் வாடா. முதல் நாள் ம் பார்க்கலாம். சரி ஓகே, ம் சீக்கிரம் சீக்கிரம் அடே வாங்கடா, பொறுமையாக இருந்திருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ஸோ அது மட்டும் இல்லாமல் இது நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ கூட. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ நல்லா போகும்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம். ஓகே, இதுக்குள்ளே லீவ் this house. நானே அதுக்கு தாண்டா வந்திருக்கிறேன், ஏன்டா நீங்கள் வேறு பீதியை கலப்புறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன எஸ்கேப் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். ஆமாம், ஸோ சாதாரண டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். வேணாம், ஸ்பெஷல் டோர் எஸ்கேப் எதுவும் இல்லை. ஐயோயோ, சவுண்டு கேட்டுருச்சு, போச்சு. ஸோ கிளவி கிளவி ஆ கிளவி அப்படி போயிட்டா. ஆ அப்போ போ கிளவி. ஃப்ரெண்ட்ஸ், இது வேற கீழே ஒழுகுடா. ஸோ இன்றைக்கி நம்ம டோர் எஸ்கேப் தான், இன்னொரு வாட்டி எதுக்கோ சொல்லிக்கலாம் தான். ஓகே, டோர் எஸ்கேப் தேவையானது மொத்தமே. ஐயோ போடாரே, கார் பேட்டரிக்கு நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. நமக்கு முக்கியமானது டோருக்கு எஸ்கேப் பண்ணுறதுக்கான பொருட்கள் தான் நமக்கு வேணும். ஐயா சீக்கிரம் போடா. சபா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொதல் வீடியோ நல்லா போகும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இதான் நம்ம மொதல் வீடியோட இன்ட்ரோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொதல் வீடியோட இன்ட்ரோ நல்லா இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. பத்தாவது இந்த கிளவி வேறு சொல்ல தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளவி, ஐயோ இந்த கிளவி, நீங்கள் விளாடி இந்த கேமில் த தப்பிச்சிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை தெரிஞ்சுப்பேன். சரி, இந்த காக்கை என்ன வச்சுருக்க ரஸ்டி பேட்லாக்கி இது தேவையில்லை. இது ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றுமே இல்லை. ஐயோ ஆ ரிமோட் இருக்குது, அது இப்போ தேவைப்படாது. டேய் எனக்கு டோருக்கான பொருள் அதை ஒன்று கொடுங்கடா, ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களாடா ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது? போடு, சவுண்டு கேட்டால் வருவாளே கிளவி, வா கிளவி. ஐயோ ஏய் ஐயோ கிளவி சும்மாலே வருவாடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ட்ராயரை ஓப்பன் பண்ண கிளவி கிளவி. ஃப்ரெண்ட்ஸ், கிளவி அப்படி தான் போயிட்டான்னு நினைக்கிறேன். எங்கே கிளவி இருக்கிறாளா இல்லையா? ஆ இருக்கா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டேன், கிளவி அங்கே தான் இருக்கா. டக்குன்னு கீழே குதி. அப்பா என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது? ஐயே ஐயே இதுக்குள்ளே என்ன இருக்கும்? ஆமால, இதுக்குள்ளே என்ன இருக்கும்? ஐயா ஸ்பார்க் பிளக். ஆனால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது, நம்ம நேரம் பார்த்து ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. ஐயய்ய, இப்படி இருந்தால் எப்படா தப்பிக்க முடியும்? டே சவுண்டு கேட்குது கிளவி.
ஐயோயோ பார்த்துட்டேன். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நானே தேவலாம் பண்ணிடுறேன். ஐயோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக சொல்லிட்டேன். ஐயோ ஏன் சொல்லக்கூடாது. ஐயோ மறுபடியும் மறுபடியும் அதை சொ- சொ- சொல்லக்கூடாது. அம்மா ஹோலி ஷிட் ஃப்ரெண்ட்ஸ், இவ யாரு ஃப்ரெண்ட்ஸ்? அம்மா ஆ கன் பாட்டு கிடச்சிருக்கு. ஒரு நிமிஷம் பக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. ஓகே போகலாம், சீக்கிரம் போடா. ஒரே ஒரு கன்று பாட்டு வந்ததுக்கு ஏதாவது கிடச்சிதேன்னு சந்தோஷம் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் கன். ஆ ஸ்பெஷலுக்கு இருக்குது. ஓகே சிறப்பு. ஆ சீக்கிரம் போடா. இந்த வ இது வரைக்கும் நாம் ஒரே ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம், அதுவும் கன்று தான். ஐயோ நான் என்ன பண்ணுறேன்? ஸோ மறுபடியும் சொல்லக்கூடாது. ஓகே இதுக்கு மேலே சொன்னால் நாம் கிரானிட்ட போய் சாக வேண்டியது தான். ஓகே சீக்கிரம் போடாடே. ஏடே போடா, எனக்கு வேற பயமாக இருக்குடா, பீதியாக கலப்புறாங்கடா. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மறுபடியும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. கமான் திவி, சொன்னால முடியும். ம் கிளவி கிளவி வா கிளவி. ஆஹா அடாடாடா ஃப்ரெண்ட்ஸ், விரெஞ்ச் அண்ட் விஞ்சா விரெஞ்சா தெரில சரியா. இதுக்குள்ள ம் ஓகே வந்ததுக்கு உருப்படியாக கிடச்சிதுன்னு சந்தோஷம். Granny where are you granny? Friends granny வர சவுண்டு கேட்குது. கிராணி ஃப்ரெண்ட்ஸ், கிராணி வராளா இல்லையா? வரல கிளவி, வந்துடாத கிளவி. வரல வரல. வந்ததுக்கு இங்கே ஒரு சவுண்டு போட்டல, தட்டி விடு. ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தட்டி விட்டாச்சு. நீ அவள் பாட்டுக்கு வந்துடுவா. சீக்கிரம் போடா சீக்கிரம் போடா. ஃப்ரெண்ட்ஸ் மேலே போகிற மாதிரி மேலே போயிட்டா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுற்றியே போகலாம். அப்புறம் இப்படி பண்ணால் பெல் அடிக்கிற சவுண்டு மறுபடியும் திருப்பி வருவா. ஸோ அதனால் நம்ம இப்படிக்கா வந்துட்டா. சீக்கிரம் வெளியே போடா. இதுலையாவது நல்லா நல்லா கிடைக்கணும். ஐயோ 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 இது வேற. சீக்கிரம் போ, போடு. சுற்று சுற்று சுற்று, சீக்கிரம் சுற்று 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 சுற்று. ஐயா ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஐயா சுற்று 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 சுற்று. என்னோட ஒன்றுமே வரல ஃப்ரெண்ட்ஸ். எதாவது வருது. முடிஞ்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்ததும் உருப்படி. என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பொருள் கூட கிடைக்கல. ஒருவேளை இங்கே இருக்குமா இது அந்த ஸ்பெஷல் கீ? ஐயோ ஸ்பைடர் கீக்குள்ளே இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பொருள் கூட காணோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன ஆ பாத்ரூமில் வேணாம். கிளவி ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, கிளவி சவுண்டு போட்டுக்கோப்பல. கிராணி வெளியே வா, நான் மட்டும் வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கிராணியை காணோம். கிராணி கிராணி ஃப்ரெண்ட்ஸ் இவன் என்ன ஃப்ரெண்ட்ஸ் வர ஆ வர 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 ஆ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ஓகே கீழே வந்துட்டா. சரி நம்ம இப்போது இப்போ மேலே போகணும். இப்போ மேலே போகணுன்னா ஒரே வழி இது ஒன்று தான் இருக்குது. சீக்கிரம் கீழே. ஆ சாக்கடை தண்ணிகளையெல்லாம் உழுக வேண்டியதாக இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள். சீக்கிரம் போடா. ஐயோயோ இதுக்குள்ளே மீட்டு ம் ம் மீட் வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஏ என்னது இது ஃப்ரெண்ட்ஸ்? கிஃப்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், என்ன இது கிஃப்ட்டுடோ? ஓ பாமா, சரி ஓகே. இப்போதைக்கு நமக்கு பாம்பு தேவைப்படாது. கிளவி சரி வா, உன்னைய பாம் டெஸ்ட் பண்ணலாம் வா. வியூவர்ஸுக்காவது கொஞ்சம் காட்டலாம் எப்படி வெடிக்கணும். கிளவி வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா. கிராணி வெளியே வா. கிராணி கிராணி அப்பா மண்டையெல்லாம் அப்படியே விழுந்துருச்சு. கிராணி வெளியே வா. ஏய் கிராணி, ஐயா ஃப்ரெண்ட்ஸ், ஏய் கிராணி கிளவி வா. கிளவி என்ன கிளவி கிளவி வரையா வரலையா? வந்தால் அடிச்சு போட்டுறாத. வர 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 வா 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 கிளவி வா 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 வா. ஓடு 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 ஓடு, வெடிச்சிரு. ஐயோ அவ்வளோதான் வெடிச்சாச்சு. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீக்காச்சு ஃப்ரீஸ் ஆகி விட்டுருச்சு. அடே ஆஹா, இவன் மண்டை பாருங்க, அப்படியே ஃபுட்டு பால் அலாம். ஓகே ரொனால்டோ is coming. ஓடு ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக கோலுக்குள்ளே போட்டாச்சு. ஓகே வந்ததுக்கு எப்படியோ கரெக்டாக கோலில் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு கோல் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஐயா ஏ தள்ளுப்போ, சீக்கிரம் சீக்கிரம் போ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பொருள் கூட இன்னும் கண்டே பிடிக்கல. எல்லாம் இந்த ஸ்பைடர் கீக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வேணால் கார் கீ இருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க, அது கீழே போட்டு. ஐயா கீழே போடு, எடு, கீழே போடு, சீக்கிரப்பா. இதுக்குள்ளே கார் கீ இல்லையாட்டிருக்கு. ஆ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்ன நினச்ச மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் கார் கீக்குள்ளே என்ன தான் இருக்குன்னு. தூக்கி கீழே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நமக்கு கார் கீக்கு தேவையான நிறையா பொருள் கிடச்சிச்சின்னா பேட்லாக் கீ மட்டும்தான் வேணும். ஸ்ப்ரே, பெப்பர் ஸ்ப்ரே. அடப்பாவீங்களா, வந்ததுக்கு ஒன்றுமே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். பேசாமல் நம்ம கார் எஸ்கேப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காருக்கு பேட்ரி கிடச்சிச்சு, பேட்லாக் கீ மட்டும் கிடைக்கணும் ஃப்ரெண்ட். இன்ஜின் கிடச்சிச்சு, விரெஞ்ச் எங்கேயோ பார்த்த ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த மாதிரியே ஒரு ஞாபகம். நிஜமாக எனக்கு மண்டையிலே இல்லை. ஆ பேட்ரி இங்கே இருக்குது. ஆனால் எங்கே பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்குள்ளே ஹேமர் தான் இருக்கும். என் கணிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா ஹேமராக தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி சரி வந்ததுக்கு ஒரு நல்ல பொருளை கிடச்சிச்சேன்னு சந்தோஷப்படலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நமக்கு எல்லா பொருளும் இருக்காடா. ஆமாம், கேஸ் லைனு கேஸ் லைன் வந்து மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க பார்த்துடலாம். ஐயோ மேலே பாரு, மேலே இல்லை, அப்போ வேறு எங்கேயோ தான் இருக்குது. சரி மொதல் நம்ம இன்னைக்கு கார் எஸ்கேப்பே பண்ணிடலாம். ஸோ மறக்காம நம்ம சேனல்னு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ கூட. ஸோ பார்க்கலாம் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வருதுன்னு மொதல் வீடியோலேயே. இங்கேயா பேட் வைக்கணும். ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பார்க் ப்ளக்கு கச்சிச்சு, எனர்ஜி அது இன்ஜின் பாட்டும் கச்சிச்சு, ஸ்பார்க்கு அதை சொல்லியாச்சா. அடுத்து என்ன விரெஞ்சு கச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மில்லன் இங்கே தான் இருக்கான். இதுக்குள்ளே மட்டும் பேட்லாக்கி இருந்ததுன்னா நமக்கு பாதி வேலை. ஐயோயோ ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியெல்லாம் செத்துட்டாலாட்டிருக்கு அந்த ஃப்ரீஸில். ஐயோயோ ஃப்ரெண்ட்ஸ், கிளவி இப்படி சாகுறியா கிளவி. ஐயோ நான் என்ன மட்டும் பேட்லாக்கி மாஸ்டர் கீ நமக்கு தேவையில்ல. பார்க்கலாம் நல்லதாக ஏதாவது கிடைக்குமான்னு. சீக்கிரம் போ ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பேட்லாக்கி மட்டும்தான் வேணும். பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு. ஆ புக்கு இங்கே தான் இருக்குது. வா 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 வா. புக்கு நமக்கு தேவைப்படும். ஸோ புக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருங்க. இன்னும் கிச்சனை ஏதோ அலாசல. கிச்சனை ஒரு வாட்டி அலாசிடலாம். உள்ளே எதாவது இருக்குன்னு. உள்ளே இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. என்னோட ஒன்றுமே இல்லை இந்த வீட்டில். கிளவி என்ன வீடு வச்சுருக்கிறேன்? ஆ ஒரு பொருள் இருக்குதா? ஒன்றும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த வீட்டில் இருக்க? இந்த வீடுக்கிறது வேஸ்ட்டு, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நீயும் வேஸ்ட்டு. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் இருக்கா. அப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கச்சிச்சு. பேட்லக்கி மட்டும் கச்சா போதும், வேற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் இன்ஜின் போட்டு அந்த கிணறு கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க போய் அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். சீக்கிரம் சீக்கிரம் எந்திரா, எந்திரு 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 சீக்கிரம். கமான், உன்னால் முடியும். Do it, come on do it. சீக்கிரம் போ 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 போ. கீழே ஓடிங்க. இங்கே வச்சிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே போய் கிணறுக்கிட்ட என்னது அது? ஆ அந்த ஆ இன்ஜின் பாட்டு இன்ஜின் பாட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் பாட்டு நமக்கு முக்கியமானது. பார்க்கலாம். ஒன்றா பிளே ஹவுஸ் கீழே இருக்கணும். பிளே ஹவுஸ்குள்ளே பேட்லாக்கி இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிளே ஹவுஸ் கீக்குள்ளே இல்லைன்னா இங்கே அந்த பேர் என்னடா ஃப்ரெண்ட்ஸ் மறந்துச்சு சட்டுன்னு. ஆ சேஃப் கீழே இருக்கணும். அங்கே இல்லைன்னா ஆ ஸ்பெஷல் கீ இருக்குது பார்த்தீங்களா? அந்த எட்கால் பூச்சி ஒன்று இருக்குமே ஒரு மேலே. ஆ அங்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா அங்கே இருக்கும். ரெண்டு மூணுத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். எங்கே இருந்தாலும் தெரில. சரி விடுங்க பார்த்துக்கலாம். சீக்கிரம் போடா கிழவி. கீழே மட்டும் ஸ்பானாராத கிழவி, எல்லாம் வேஸ்ட்டோ கிழவி. இல்லை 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 ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். கிழவி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிழவி வர்ற சவுண்டு கேட்குது. ஐயோ கிழவி சீக்கிரம் தர ஃப்ரெண்ட்ஸ். கிழவி வர சவுண்டு கேட்குது. நம்ம சவுண்டு எதுவும் போடல. இருங்க அது கீழே போட்டு. ஆஹா இது இங்கே தான் இருக்கா? ஓகே சீக்கிரம் உள்ள போ, சீக்கிரம் உள்ள போ ஃப்ரெண்ட்ஸ். கிளவி வராளான்னு தெரில, பார்க்கல, வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளவி வர சவுண்டு கேட்குது. இப்படி தான் வந்துட்டு இருக்கணும். ஆ வந்துட்ட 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 கிளவி வா கிளவி வா கிளவி. ஃப்ரெண்ட்ஸ் கிளவி போகிறான். ஓகே கைஸ் சீக்கிரம் லீப் மாத்திராத கிளவி, திடீர்னு அதிர்ச்சி கொடுத்துறாத, அவ்வளோதான். அம்மா ஆ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு கேட்டோன்னே எப்படி வரானு. ஏய் கிளவி உனக்கு இருக்கு பாரு, அவனை வச்சுக்கிறேன். ஃப்ரெஞ்ச் எடுத்தாச்சு. Spark plug friends, spark plug இங்கே தான் இங்கே பார்த்த மாதிரியே இருந்தது. இதுக்குள்ளே இல்லை. எங்கே போடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்குள்ளே இருக்குமா? ஆஹா ஸ்பார்க் ப்ளக் எங்கே இருக்குன்னு மறந்துருச்சு.
எங்கே இருக்கு சொல்லுங்கடா. அது ஒரு ட்ராயரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேன். இதுக்குள்ளே ஒன்று எங்கே போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்? ஒரே குழப்பமாக இருக்குது. இதுக்குள்ளே இன்னும் திறக்கலையில ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தான் போய் வெப்பன் கீ எடுத்து ஸ்க்ரூ டிரைவருக்குள்ளே மட்டும். ஆ, இங்கே பேட்லாக்கி இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. இங்கே மட்டும் பேட்லாக்கி இதுன்னு ஜாலியாக போயிடலாம். இன்னைக்கு கிளவிட்டு இருக்க தேவையே இல்லை. கிளவி உனக்கு திரும்பி வெப்பன் எடுத்துட்டு வரேன். சீக்கிரம் சீக்கிரம் எடு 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 சட்டு புட்டுன்னு வேலையை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் இன்னும் எத்தனை நான் எத்தனை மணி நேரம் இருக்க போகிறோன்னு தெரில. இன்னும் டே ஒன் முடியல, அதே பெரிய விஷயம். போடு. ஓகே, உழந்துருச்சு. ஸ்க்ரூ டிரைவர் ஆண்டவா ஆண்டவா, எப்படியாவது இதுக்குள்ளே ஸ்க்ரூ டிரைவ் வச்சு ஸ்க்ரூ டிரைவர்ன்ற பாரு, பேட்லாக் கீ கொடுத்துரு ஆண்டவா ப்ளீஸ் கமான். ஒன்று என்ன இருக்கும் என்ன இருக்கும்? சேஃப் கீயா? Oh my god friends, safe key இருக்குது. ஓகே, அது ஒரு நல்ல விஷயந்தான். பார்க்கல இதுக்குள்ளே ஆண்டவா. ஷிட் ஃப்ரெண்ட்ஸ், முடியலையே ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, நம் கை விட்டுறக்கூடாது. சீக்கிரம் போடா போடா. இது ஓப்பன் பண்ணு, இதை க்ளோஸ் ஆஃப் பண்ணு, ஓப்பன் பண்ணு, இதை எடு. ஓகே, ஒரு வழியாக எடுத்தாச்சு இதை. இது வந்து ஸ்பெஷல் கீ, ஸ்பைடர் கீக்கு போடணும். கிளவி எந்திரிக்கலையில கிளவி போச்சு போச்சு, சவுட்டு போட்டு. ஐயோயோ, கீழே போ கீழே போ. நம்ம இப்படிக்கா சுற்றி வந்துடல. கிளவி ஈர் இங்கே இருந்ததுன்னா அவ்வளோதான், வேஸ்ட் எல்லாமே. இல்லை இல்லை இல்லை, கிளவியாவது இங்கே இருக்கிறதா அது ஃப்ரெண்ட்ஸ். கிளவி வந்துடாத கிளவி கிளவி கிளவி. இல்லை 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 ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கிளவி இங்கே போச்சு. வரா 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 வரா. ஓ my God, சீக்கிரம் போடு. இரு இரு. ம் கமான் ஃப்ரெண்ட்ஸ், கிளவி வரா, அந்த பக்கம்தான் வரா. வரட்டும் வரட்டும். ஓ அம்மா, ஏ கிளவி நீ எல்லாம் நல்லாவே இருக்கு. போடா. ஓ ஷிட் ஃப்ரெண்ட்ஸ், எந்த பக்கம் வரான்னு தெரில. இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இருக்கிறா, பார்க்கல. இந்த பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் கிளவி இந்த பக்கம் இல்லை. இப்போ மட்டும் கீழே போய் பார்க்கணும் ஃப்ரெண்ட். ஐயோ, ஸ்க்ரூ டிரைவர் வேறு எடுக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். போய் நம்ம ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்து இதை எடுத்து உள்ளே போட்டுடலாம். ஸ்க்ரூ டிரைவர் கீழே தான் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டி எடுத்தோம்ல. இங்கே மட்டும் பேட்லாக்கி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பார்க் ப்ளக் எங்கே பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், மறந்து போச்சு. ஸ்பார்க் ப்ளக் எங்கே இருக்கேன்? என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது, ஸ்பார்க் ப்ளக் எங்கே இருக்குன்னே தெரிலையே, மறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் எங்கே பார்த்த மாதிரியே இருந்தது.
எங்கே பார்த்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்பார்க் ப்ளக் எங்கே இருக்குன்னு மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டா பார்த்துட்டா கிளவி பார்த்துட்டா. உடச்சிட்ற கைப்புல. அப்பா அப்பாடி, உள்ள என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்புறம் எதுக்கெல்லாம் அதெல்லாம் வச்சுருக்கீங்க ஒன்றுமே இல்லாமல்? இதோடு உள்ளே போடு. போச்சு போச்சு போச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, அதே உழுகுதான். ஆ உளுந்துருச்சு. அப்போ பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உளுந்திருந்தா நமக்கு பிரச்சனை கூட இல்லை. ஓகே, சீக்கிரம் போட சீக்கிரம் போட ஃப்ரெண்ட்ஸ். மொதல் இதை எடுத்து அந்த பக்கமாக போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் வெளியே போட வெளியே போடா. சீக்கிரம் போ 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 போ. ஐயா ஐயா, இவ பயன்படுத்துகிறாளா என்ன? வேஸ்ட்டு. இப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? இப்படியா போகணும்? ஆ ஆ இப்படிதான் இப்படிதான். வச்சோன்னே சுற்றிட்டா. ஓகே, சுற்றியாச்சு. அடுத்து ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஹேமர். ஆஹா ஆஹா, அடாடாடாடா ஃப்ரெண்ட்ஸ், ஹேமர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இல்லை, இப்படி போயிடலாம் சட்டுன்னு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே போய் ஹேமர் இப்படி போட்டுடலாம். போட்டாச்சு ஹேமரை. இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. வராளா ஃப்ரெண்ட்ஸ்? வர மாதிரி சவுண்டு கேட்குது. வராளான்னு தெரிலையே. போவோமா? பயமாக இருக்குது. ஓப்போ போய் தொலை ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிடா நம்ம இப்படிக்கா போயிடலாம். இங்கே தானே இருக்கோம். இங்கே இருக்குது இங்கே இருக்குது. பிளேஸ்கி. ஓகே, இதுவும் நல்ல பொருள் தான். காய்ச்சி வேலை தானே ஒன்று கூட கிடைக்கல. அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்குள்ள ஒன்றுமே டி ஒன்றுமே இல்லையாடா ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளவி வீட்டில் ஒரு பொருள் இருக்கிறது இல்லை. ம் ஏதோ ஒன்று இருக்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வர மாதிரி சவுண்டு கேட்குது. வர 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 ஃப்ரெண்ட்ஸ். அப்படிக்கா போயிட்டா. அடா என்ன ஸ்க்ரூ டிரைவர். நான் போக வேண்டிய இடத்துல போயிருக்காளே. இல்லை இல்லை, இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். வர மாதிரி சவுண்டு. இல்லை இல்லை இல்லை, அப்படி போயிட்டாளாட்டு ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு இப்படி போடா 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 திவீச் கமான் ஃப்ரெண்ட்ஸ். மொதல் இங்கே போட்டு நம்ம அப்படிக்கா போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு காது கேட்காது. ஸோ அது வேறு ஒரு நல்ல விஷயம். இந்த பக்கம் பேட்லாக் இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வர வரோம். Just miss friends. Friends ஒன்று தானே இங்கே பார்க்கலாம். அண்டவா மேலே ஏதோ பொருள் கொடுத்துரு. கமான், சீக்கிரம் சீக்கிரம் தரேன். ஒன்று தானா? ஒன்று தான் ஒன்று தான். வாட், ஏன்டா இப்படி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்? கீழே தான் இருக்கிறா. இருங்க, கீழே இருக்கிறா. ஆமாம். ஐயோ ஐயோ, வர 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 வர. போ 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 போ. ஓ ஃப்ரெண்ட்ஸ், சப்பா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம் பக்கு பக்குன்னு ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே தான் இருக்கிறாளா? போகிற மாதிரி சவுண்டு எதுவும் கேட்கல. அமுக்கு ஆ போகிறோம் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே உட்காந்து அப்புறம் பிடிச்சிரு கிடிச்சிட போகிறோம். வந்துட்டீங்கன்னா அவ்வளோதான். வந்துடாத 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 வந்துட மாட்டேல. ஆ அதான் போ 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 நான் இப்படிக்கா போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆ இது மொதல் எடுத்துக்கணும். ஆ ஓகே, பிளேயர்ஸ்க்கு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிடிச்ச கலர் பச்சை கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ எங்கேயோ போகிறா. ஆ அங்கே போகிறான். ஏ வந்துடாத. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்தே சாவறான். ஐயோ போடா. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிட்டு முடியலையே. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பிளேயர்ஸ்க்கு அங்கே போட்ட ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். சீக்கிரம் தரடா ஆண்டாவா, இதுலையாவது பேட்லாக்கி கொடுத்துரு. இருக்குமா காஜி? ஆ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ பேட்லாக்கி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிளேயர்ஸ்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதை விட்டால் வேறு இடமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக தப்பிக்க போகிறோம். ஆஹா, காஜ்வில் எங்கே இருக்குன்னு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இன்னொரு காஜ்வில் ஹேமர் எடுத்தோம் பார்த்தீங்களா? மொத்தம் ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று வந்து சீவேஜுக்குள்ளே இருக்குது, இது இல்லை இன்னொரு சீவேஜ் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இருக்குது. கிளவி வேர் are you friends? கிளவி இப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கிளவி இப்போ இல்லை. கிளவி ஃப்ரெண்ட்ஸ், கிளவி வர சவுண்டு கேட்குது. ஊழி சாவு, அவ்வளோதான். ஓகே அம்மா, இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் போய் பிளேயர்ஸ்கி எடுத்துகிட்டு வந்து வெளியே போட்டுடலாம். சீக்கிரம் சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ். அட்டு போட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கன் பட்டு எங்கே இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. பல்லி மாதிரி ஒட்டிகிட்டு இருந்தது. அதனால தான் எடுத்து கீழே போட்டேன், யூஸ் ஆகுன்னு சொல்லிட்டு. திருப்பி எடுக்க முடியாதா? ஸோ அதனால தான். நீதானா ஒரு செகண்ட் பக்குன்னு வச்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ ஆவிட செத்திருந்தாலும் ஒரு மாதிரி, செத்திருந்தாலும் பயமாக இருக்குது, சாவல செவலைனாலும் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் தர அதை கீழே போடு. சீக்கிரம் அடுத்த காட்சி விளையாடு. சீக்கிரம் சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சீக்கிரம் வேலை. ஆமாம், ஹேமர் எங்கே போட்டோம்? ஆ அதுக்குள்ளே போட்டோம். ஓகே, அதுக்குள்ளே மட்டும் காட்சியில் இருந்ததுன்னா நமக்கு வேலை மிச்சம் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ வர போயே சொல்ல மாட்டேன் நான். சீக்கிரம் சீக்கிரம் உள்ளே போடு. உள்ளே போட்டாச்சு. ஓகே, அடுத்த ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதே மாதிரி உங்கள் இந்த கேம் ப்ளே பிடிச்சிருந்தா நல்லா இருக்குது ப்ரோன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டை தட்டி விட்ருங்க. ஸோ இந்த வீடியோ ஒரு நாலஞ்சு பேர் ஷேர் பண்ணால் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விடுங்க. நான் ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன்.
சரி ஓகே, பேலாக்கிச்சு வெப்பன் கீயா? ஓகே சீக்கிரம் சீக்கிரம் ஃப்ரெண்ட். ஆ வெப்பன் கீ இங்கே இங்கே சாரி சாரி இங்கே தானே. ஆ இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஹேமர். ஓகே ஹேமர் எடுத்தாச்சு. இதுக்குள்ளே மட்டும் காஜுவிலேருந்து பேட்லாக்கி அதுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இல்லைன்னா அப்புறம் மேலே அந்த ஸ்பெஷல் கீ இருக்குல்ல. ஆமாம் அந்த சேஃப் கீ அந்த என்னதுடா அது? ஆடா ஆ என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது கட்டையை கொடுத்து ஏமாற்றிட்டாங்க. இப்போ சீவேஜ் எஸ்கேப் பண்ணுறதுக்கு எல்லா பொருளும் இருக்குது. அந்த பேலக்கி அதை கொடுங்களாண்டா, ஏன்டா உயிரை வாங்குறீங்க? கிளவி வந்துடாத கிளவி, போகிற நேரத்தில் பேட் வருது. இது வேற பாருங்க கிளவி வேற யாரு ஃப்ரெண்ட்ஸ். காய்ச்சல் இங்கே போட்டு வச்சுருக்கானுங்க. கேஸ்லின் ஆ கேஸ்லின். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பார்க் பிளக் எங்கே போத்து? ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பார்க் பிளக் எங்கேயோ பார்த்தேன். ஐயோ பிளாங்க் உடைக்கணும்ல, மறந்தே போயிட்டேன். உடச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவசரப்பட்டு கீழே போட்டுறக்கூடாது. பிளேஸ் அதுக்கு மேலே என்ன கன் பட்டு தானே? ஆமாம் கன் பட்டே தான். அப்போனா எல்லாம் போட்டு கச்சிச்சு. அப்புறம் நான் வாங்க கன் எடுத்துக்க போகலாம், தைரியமாக கன் எடுத்துகிட்டு போகலாம். கிளவி ஓலி ஓ ஓ just miss. Oh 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 my god, I can't believe it friends, சத்தியமாக நம்ப முடியல. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, ஒரு கொஞ்சம் செகண்ட்ஸு தப்பிச்சு வெளியே வ வந்திருந்தேன்னா அவ்வளோதான். ஓ my God friends, வா வா ஐசி வா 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 வா. இனி பாரு நீ என்ன பண்ணுறேன்னு பாரு. வெளியே வெளியே வாச்செல்லாம். கிளவி இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பா. ஏன்னா அந்த பெல்லு சவுண்டு கேட்டுச்சு. ஏய் கிளவி வெளியே வா, வெளி வா, வெளி வா, சி கீழே வா. வரா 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 வா கிளவி வா கிளவி. வாய் பல்லே வழக்கம் இதெல்லாம் தாடி வாயில் போடு, வாயிலே போடு. அது ஃப்ரெண்ட்ஸ் வாயை பார்க்கவே சகிக்கலை. ஓகே இப்போ இது கீழே போட்டு. அம்மா காஜுவேலு கட்டிங் பிளேஸ் வேணும் தானே? ஆஹா கட்டிங் பிளேஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ் நல்ல வேளை செயின் கட்டுற இருந்தது. செயின் கட்டுற மட்டும் இல்லைன்னா அப்புறம் மறுபடியும் சீவருக்குள்ளே போய் லிஃப்ட் மேலே ஏறி அதுக்கப்புறம் அதை திறக்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லதிலே ஒரு கெட்டது, சி கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சீக்கிரம் வாங்க. அலங்காத குலுங்காத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ரெண்டு எஸ்கேப் பண்ணலாம். ரெண்டு எஸ்கேப் பண்ண முடியாது தானே? ஆமாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு எஸ்கேப் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டு எஸ்கேப் நம்ம கார் எஸ்கேப்பே பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கேஸ் லைன் கிடச்சிச்சு, கேஸ் லைன் கிடைக்கல. ஆமாம் ஸ்பார்க் ப்ளக் எங்கே? ஸ்பார்க் ப்ளக் எங்கேயோ பார்த்தேன். ஸ்பார்க் ப்ளக் கிச்சனில் பார்த்த மாதிரி தான் ஒரு ஞாபகம்.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ஸ்பார்க் பிளக் எங்கே இருக்க? வெளியே வா ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பார்க் பிளக்கை வேற பார்க்கல. ம் இதுக்குள்ளே தானே பார்த்தோம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பார்க் பிளக் இதுக்குள்ளே இருந்தது. அதானே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்த மாதிரியே இருக்குது, பார்த்த மாதிரியே இருக்குது தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்குள்ளே இருக்கா? சரி ஓகே, இதை க்ளோஸ் பண்ணிடலாம். சீக்கிரம் ஸ்பார்க் ப்ளக்கு இங்கே போடு, போட்டாச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கையாக இப்பொழுது நாம் கேஸ் லைன் எடுத்து ஊற்றணும். ஆனால் சி கேஸ் லைன் இங்கே இருக்குது. கேஸ் லைனா கேஸோ லைனோ ஏதோ ஒன்று வச்சுப்போம். சரி பெட்ரோல் வச்சுப்போம். பெட்ரோல் டீசல், ஐயோ அதில் சரி அதோ ஒன்று வச்சுப்போம். பெட்ரோல்னே வச்சுப்போம். புடி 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 சீக்கிரம். ஊற்று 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 கமான், கிளம்பி வர விளாட தாங்க முடியாதுடா. சீக்கிரம் ஊற்றியாச்சு. கீழே ஓடு, இனி தேவைப்படுது. காருக்கு எடுத்து கீழே போட்டு இதை க்ளோஸ் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், பேட்லாக்கி ப்ளே ஹவுஸ் தான், வேறு எந்த இடமும் இல்லை. அதில் மட்டும் இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதுதான். கம்ப்ளைண்ட்னா எதுவும் இல்லை, ரிப்போர்ட் பண்ண வேண்டியதுதான் கிராணி டெவலப்பர்கிட்ட. ஏய் என்னையா கேம் வச்சுருக்க, எல்லா இடத்தையும் வச்சாச்சு, அப்புறம் என்ன ஒரு பேட்லாக்கியாக காணோன்னு மிரட்ட வேண்டியது. இதான் த மில்லனையும் கட் பண்ணியாச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பேட்லாக்கி தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பேட்லாக்கி கொசரம் என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கா, ஹேமரை எடுத்து. ஆமாம், இன்னொரு காட்சியில் எங்கேயோ பார்த்தல ஃப்ரெண்ட்ஸ். சரி விடுங்க. கிளவி வந்துடாத, வந்தால் அப்புறம் அடிக்க முடியாது சரியா? ஃப்ரெண்ட்ஸ், கிளவி வர்றதுக்குள்ளே இதை க்ளோஸ் பண்ணு, இதை தட்டி விட்டு ஓப்பன் பண்ணு. சீக்கிரம் கார்க்கு எடுத்து தப்பிச்சிரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஊற்றியாச்சு. உட்காரு உட்காரு உட்காரு. ஸ்டார்ட். ஃப்ரெண்ட்ஸ், கிளவி பார்த்துட்டா. ஏய் கிளவி, ஃப்ரெண்ட்ஸ் கிளவி பார்த்துட்டா. இங்கேயும் சவுண்டு கேட்குது. கிளவி நான் வெளியே வந்தால் தான் நடிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் கிளவியை காணோம். ரிவர்ஸ்.
Ela sobe o baile na pressão. Mina linda, perigosa, rouba meu coração. Ela desce, ela
so அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.